நம்ம உலக அரசியலில் பார்க்குறோம், 2026 இந்தியாவுக்கு மிக ஒரு மோசமான ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னா இந்தியாவில் பலவிதமான குழப்பங்களை, கிளர்ச்சிகளை ஏற்படுத்துவதற்காக உலக சக்திகள், குறிப்பாக Deep State போன்ற நிறுவன அமைப்புகள் வந்து முயற்சி பண்ண போகுது அப்படின்னு நிறையா பேர் வந்து இந்த 2026 சொல்கிறாங்க. பிரதமரனுடைய உயிருக்கே ஆபத்து இருக்குது, அதெல்லாமே வந்து பிரதமரே அதை நான் சூசனமாக ஒன்று ரெண்டு இடத்துல சொல்லியிருக்கிறதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போது சில பேருக்கு எப்படி இருக்கும், இப்போ தமிழ்நாட்டில் பெருவாரியான பேருக்கு உங்கள் திமுகவை பிடிக்காது. அப்போ திமுக ஆட்சியில் போராட்டம் நடக்குது, அப்போ திமுக தப்பு பண்ணுது, இந்த போராட்டத்தை நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அரசியலை கடந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு விஷயத்த இங்கே வந்து நீங்கள் பண்ணணும். ஏன்னா ரெஸ்லஸ் ப்ரொட்டஸ்ட் நடந்தது, so called wrestlers protest, so called farmers ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்தது. அதை பாஜகவுக்கு எதிராக நடக்குது அப்படின்னு அத்தனை கட்சிகளும் அதை ஆதரிச்சாங்க இல்லையா? அத்தனை கட்சியும் அதை ஆதரிச்சாங்க. ஏதோ அது பெரிய புனித போராட்டம், சுதந்திர போராட்டம் அப்படியெல்லாம் வந்து ஒரு சீனை போட்டானுங்க, சீனை கிளப்பினானுங்க இங்கே ஜல்லிக்கட்டுக்கு பண்ண மாதிரி. ஆனால் அது எல்லாமே ஒரு இன்டர்நேஷ்னல் சோர்ஸ் ஃபண்டட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது நமக்கு அதற்கு பிறகு தெரிய வருது. ஸோ அதனால் அதெல்லாம் ஃபேக்கு, அதெல்லாம் வந்து போலி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இந்த நேரத்தில் எந்த போராட்டமாக இருந்தாலும் நேர்களுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, எந்த போராட்டமாக வேணால் இருக்கட்டும், எந்த கட்சி வேணால் ஆதரிக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச எந்த நடிகர் வேணால் ஆதரிக்கட்டும், கிரிக்கெட் பிளேயர் ஆதரிக்கட்டும், உலக புகழ்பெற்ற பாப் சிங்கர் ஆதரிக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், நீங்கள் ஒரு பேசிக் ரிசர்ச் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா 2026 இந்தியாவை எப்படியாவது ஒரு இன்ஸ்டெபிளைஸ்டு கண்ட்ரியாக மாற்றி இங்கே போராட்டத்து மூலமாக ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தணும்னு பார்க்குறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்குது, அதனால திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர், அதனால திமுக ஆட்சி மாறும், அதனால இங்கே அதிமுக ஆட்சி வரும். இப்படியெல்லாம் வெளியில் இருக்கிறவன் யோசிக்க மாட்டான். வெளியில் இருக்கிறவன் வந்து பாஜகவுக்கு எதிர், காங்கிரஸுக்கு ஆதரவு, பாஜகவுக்கு எதிர், திமுகவுக்கு ஆதரவு அப்படிலாம் வெளிசக்திகள் கிடையாது. அவனுக்கு ஒரே மோட்டிவ் தான், இந்தியாவை வீழ்த்தணும், இந்தியாவை மண்டியிட வைக்கணும் அப்படின்னு. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் போராட்டங்கள் மூலமாக ஒரு இன்ஸ்டெபிலிட்டி ஏற்பட்டு தமிழ்நாட்டினுடைய ப்ரொடக்டிவிட்டி நின்றுருச்சு அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஒரு கலவர சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், இயல்பாக அது எங்கே பெரிய போய் பாதிக்க போகுது? ஒட்டுமொத்த இந்தியாவை தான் பாதிக்கும். ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஜிடிபியை பாதிக்கும், இந்தியாவினுடைய எக்கானமியை பாதிக்கும், இந்தியாவினுடைய வளர்ச்சியை பாதிக்கும். அப்போது இந்தியாவில் ஒரு குழப்பம் ஏற்படும். ஸோ அவங்க மெயினாக வந்து டார்கெட் பண்ணுறது 5 ஸ்டேட்டு தான். குறிப்பாக தமிழ்நாடு, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள். இப்போது கேரளாவையும் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.